வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம இந்த கலந்துரையாடலுக்குள்ள போலாம். நாம இன்னைக்கு 2025ஆம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க அனுப்புன சில வீடியோக்கள், கட்டுரைகள் இதெல்லாம் வச்சுதான் இந்த வருஷ பரிசு வந்து ஜான் கிளார்க், மைக்கேல் டெவோரெட், அப்புறம் ஜான் மார்டினஸ்னு 3 பேருக்கு போயிருக்கு. எதுக்குன்னா மேக்ரோஸ்கோபிக் குவாண்டம் டன்னலிங்னு சொல்றாங்க. அதாவது பெரிய பொருட்கள் கூட குவாண்டம் ரூல்ஸ் படி ஒரு தடைய சுரங்க மாதிரி தாண்டுங்கிறத மொத முறையா ஒரு சர்க்கியூட்ல செஞ்சு காட்டுனதுக்காக. கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இல்லையா? நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஒரு மாதிரி விசித்திரமான குவாண்டம் எஃபெக்ட்னா என்ன, இது ஏன் இவ்ளோ பெரிய பரிசுக்கு தகுதியானது, அப்புறம் குவாண்டம் விதிகள் சின்ன பார்ட்டிகல்ஸ்க்கு மட்டும்தானா இல்ல நம்ம பாக்குற பெரிய பொருட்களுக்கும் இது செட் ஆகுமாங்கிறதெல்லாம் கொஞ்சம் சுவாரஸ்யமா புரிஞ்சுக்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல குவாண்டம் உலகம்னாலே கொஞ்சம் மாயாஜாலம் மாதிரி தான் இல்லையா? அதுல ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம் இந்த குவாண்டம் டன்னலிங், அதாவது குவாண்டம் சுரங்க விளைவு. சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு பந்தை செவுத்துல அடிச்சா அது என்ன ஆகும்? பட்டு திரும்பி தானே வரும். ஆனா குவாண்டம் அளவுல ரொம்ப ரொம்ப மெலிசான ஒரு சுவர்ல ஒரு எலக்ட்ரான் மாதிரி ஒரு துகளை எரிஞ்சா சில சமயம் அது அந்த சுவருக்குள்ள போகாமலே அந்தந்த பக்கம் வந்துடுமா? இது எப்படி?
ஆமா, இதுதான் குவாண்டம் இயற்பியலோட ஒரு ஆச்சரியமான விஷயம். குவாண்டம் உலகத்துல துகள்கள் வெறும் உருண்டைகளை மாதிரி மட்டும் யோசிக்க கூடாது. அதுங்க அலைகள் மாதிரியும் பிஹேவ் பண்ணும். இத நாங்க அலைச்சார்பு இல்லனா வேவ் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு மேத்தமெட்டிக்கல் ஐடியா தான். ஆனா இது என்ன சொல்லுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அந்த துகள் எங்க இருக்க வாய்ப்பு அதிகம்னு காட்டுது. அலை எங்க உயரமா இருக்கோ அங்க துகள் இருக்கிறதுக்கான சான்ஸ் அதிகம். ஆனா இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அந்த அலையோட எட்ஜ் இருக்கு இல்லையா, அது எப்பவுமே ஜீரோ ஆகாது. அதனால துகள் நாம எதிர்பார்க்காத ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு எப்பவுமே ஒரு சின்ன, ரொம்ப சின்ன, ஆனா நான் ஜீரோ ப்ராபபிலிட்டி, அதாவது நிகழ்தகவு இருக்கு. இப்போ இந்த அலை ஒரு தடைய, நீங்க சொன்ன அந்த மெல்லிய சுவரை சந்திக்கும் போது என்ன ஆகும்னா, பெரும்பகுதி ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்பி வந்துடும். ஆனா ஒரு சின்ன, ரொம்ப சின்ன பகுதி அந்த தடைக்குள்ள சீப் த்ரூ மாதிரி அந்தாண்ட பக்கம் போயிடும். இதுதான் சுரங்க விளைவு. அது தடைக்குள்ள நிஜமாவே போச்சா இல்லையாங்கிறது இல்ல விஷயம், அந்தாண்ட பக்கம் அது அப்பியர் ஆகும்.
ஓ, அப்போ நிஜ உலகத்துல ஒரு கம்ப்யூட்டர் சிப் எடுத்துக்கிட்டா அதுல எலக்ட்ரான் ஒரு பாதையில போயிட்டு இருக்கு, நடுவுல சின்னதா ஒரு கேப் இருக்குன்னு வச்சுக்கலாம். சாதாரணமா அது நின்னுடணும். ஆனா இந்த குவாண்டம் எஃபெக்ட் படி அது அந்த கேப்ப தாண்டி குதிச்சு அடுத்த பாதைக்கு போக சான்ஸ் இருக்கு. அப்படித்தானே?
சரியா சொன்னீங்க, ரொம்ப சரியா சொன்னீங்க. உண்மையில இப்ப இருக்கிற கம்ப்யூட்டர் சிப்கள்ல கோடிக்கணக்கான பாகங்கள் ரொம்ப ரொம்ப சின்ன இடத்துல இருக்கிறதால இந்த மாதிரி எலக்ட்ரான்கள் தேவையில்லாத இடத்துக்கு தாவி போறது, அதாவது லீக்கேஜ் கரண்ட், ஒரு பெரிய பிரச்சனையா கூட இருக்கு இப்போ.
இதை நாம நேரடியா பார்க்கிற குவாண்டம் விளைவு தான். கிளாசிக்கல் பிசிக்ஸ் படி பார்த்தா இது நடக்கவே கூடாது. தடை வந்தா நிக்கணும்.
சரி சரி. ரொம்ப காலமா விஞ்ஞானிகள் இந்த குவாண்டம் சுரங்கம் மாதிரி விசித்திரமான விஷயங்கள்லாம் எலக்ட்ரான், புரோட்டான் மாதிரி ரொம்ப ரொம்ப சின்ன துகள்களுக்கு மட்டும்தான் நடக்கும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பெரிய பொருட்கள், நாம பாக்குற உலகம் எல்லாம் நியூட்டன் சொன்ன மாதிரி தான் இயங்கும்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா 1980கள்ல கலிபோர்னியா யூனிவர்சிட்டி பெர்க்லில இருந்த கிளார்க், டெவோர்ட், மார்டினிஸ் இந்த மூணு பேரும் ஒரு பெரிய கேள்வியை கேட்டாங்க. ஏன் இந்த குவாண்டம் விசித்திரங்கள் பெரிய அளவுல நடக்கக்கூடாது அப்படின்னு.
ஆமா, அவங்க யோசனைக்கு ரொம்ப உதவியா இருந்தது ஜோசப்சன் ஜங்ஷன் அப்படின்னு ஒரு அமைப்பு. இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு டிவைஸ். ரெண்டு சூப்பர் கண்டக்டர்ஸை எடுத்துக்கோங்க. சூப்பர் கண்டக்டர்னா மின்தடையே இல்லாத பொருள். அதுக்கு நடுவுல ரொம்ப ரொம்ப மெல்லியதா கரண்டே பாஸ் பண்ணாத ஒரு இன்சுலேட்டர் லேயரை வச்சா அதுதான் ஜோசப்சன் சந்திப்பு. கிளாசிக்கல் பிசிக்ஸ் படி எலக்ட்ரான்கள் அந்த இன்சுலேட்டரை தாண்டவே முடியாது, அங்க நின்னுடும். இங்க சூப்பர் கண்டக்டிவிட்டினா என்னன்னு சட்டுன்னு பாத்திரலாம். சில மெட்டீரியல்ஸை ரொம்ப ரொம்ப குளிரூட்டுனா கிட்டத்தட்ட அப்சல்யூட் ஜீரோ, -273 டிகிரி செல்சியஸ்க்கு பக்கத்துல, அதுல மின்தடை, அதாவது ரெசிஸ்டன்ஸ் சுத்தமா போயிடும். அப்போ எலக்ட்ரான்கள் கூப்பர் பேர்ஸ் அப்படின்னு ஜோடி ஜோடியா சேர்ந்து எந்த தடங்களும் இல்லாம போகும். முக்கியமா இந்த மாதிரி பில்லியன் கணக்கான கூப்பர் ஜோடிகள் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய சிங்கிள் வேவ் மாதிரி, அதாவது ஒரு கலெக்டிவ் வேவ் ஃபங்க்ஷனா செயல்படும். ஒரு பெரிய குவாண்டம் பொருள் மாதிரி அதை நினைச்சுக்கிறா.
சரி, அப்போ பிரையன் ஜோசப்சன் அவருக்கு 1973ல நோபல் பரிசு கிடைச்சது இல்லையா?
ஆமா.
அது எதுக்குன்னா இந்த கூப்பர் ஜோடிகள் தனித்தனியா சிங்கிள் பேரா அந்த இன்சுலேட்டர் தடைய சுரங்க மாதிரி தாண்டி போகும் கணிச்சதுக்கு. இது ஜோசப்சன் எஃபெக்ட். ஆனா நம்ம 2025 ஹீரோக்கள் கிளார்க், டெவோரெட், மார்டினிஸ் இவங்க இதை விட ஒரு ஸ்டெப் மேல போனாங்க. அவங்க கேட்டது என்னன்னா, சரி தனித்தனி ஜோடி இல்ல, இந்த பில்லியன் கணக்கான ஜோடிகள் சேர்ந்த அந்த மொத்த அமைப்பே, அதாவது அந்த சர்க்கியூட்டே ஒரு சிங்கிள் குவாண்டம் ஆப்ஜெக்டா அந்த தடைய சுரங்க மாதிரி தாண்ட முடியுமா?
அதேதான். இதுதான் மேக்ரோஸ்கோபிக் குவாண்டம் டன்னலிங், ஒரு பெரிய பொருளோட குவாண்டம் தாண்டுதல். இந்த சோதனையை செஞ்சு பார்க்கறது நிஜமாவே ரொம்ப ரொம்ப கஷ்டம். முதல்ல அந்த ஜோசப்சன் ஜங்ஷனை எடுத்து டைலூஷன் ரெஃப்ரிஜரேட்டர்னு ஒரு ஸ்பெஷல் ஃப்ரிட்ஜ்ல வச்சாங்க.
அத வச்சு விண்வெளியை விட குளிரா சில மில்லி கெல்வின் டெம்பரேச்சருக்கு கொண்டு போனாங்க. மில்லி கெல்வின்னா ரொம்ப ரொம்ப குளிர் இல்லையா? ஏன் அவ்ளோ குளிர் தேவைப்பட்டது?
கரெக்ட். ஏன்னா கொஞ்சம் சூடு இருந்தா கூட அந்த தெர்மல் எனர்ஜி, அதாவது வெப்ப ஆற்றலே, அந்த கூப்பர் பேர்ஸையோ இல்ல அந்த சிஸ்டத்தையோ தடைக்கு மேல தள்ளி விட்டுடும். அது கிளாசிக்கல் எஃபெக்ட் தெர்மல் ஆக்டிவேஷன்னு சொல்லுவோம்.
நாம பார்க்க நினைக்கிறது பியூர் குவாண்டம் எஃபெக்ட். அதனால வெப்பத்தோட எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. அது மட்டும் பத்தாது, வெளியில இருந்து வர்ற சின்ன வைப்ரேஷன், சத்தம், ஏன் ரேடியோ அலைகள், ஃபோன் சிக்னல்னு எதுவுமே அந்த சின்ன அமைப்பை பாதிக்கக்கூடாது. அதனால பல அடுக்கு மேக்னெட்டிக் ஷீல்டிங், மைக்ரோவேவ் ஃபில்டர் எல்லாம் போட்டு அதை முழுசா ஐசோலேட் பண்ணாங்க. சொல்ல போனா அவங்களுக்கு முதல்ல கிடைச்ச அந்த டைலூஷன் பிரிட்ஜ் சரியா வேலை செய்யலையாம். அதனால அதை ரெண்டா வெட்டி தூக்கி போட்டுட்டு அவங்களே புதுசா ஒன்னு டிசைன் பண்ணி செஞ்சாங்களாம்.
அடேங்கப்பா.
ஆமா, அந்த சோதனைக்கு தேவையான ஸ்பெஷல் கோஆக்சியல் கேபிள், ஃபில்டர்னு நிறைய விஷயங்களை அவங்களே கஷ்டப்பட்டு உருவாக்க வேண்டியிருந்தது. அந்த அளவுக்கு சென்சிட்டிவான எக்ஸ்பெரிமெண்ட்.
ஓகே ஓகே இவ்ளோ கஷ்டப்பட்டு செஞ்ச சோதனையில கடைசில என்னதான் பார்த்தாங்க? அந்த ஜோசப்சன் சந்திப்பு வழியா மெதுவா கரண்ட் பாஸ் பண்ணாங்க.
ஆமா, கரண்ட் கம்மியா இருக்கும்போது எதிர்பார்த்த மாதிரி எந்த வோல்டேஜும் இல்லாம சூப்பர் கரண்ட் பாஞ்சுது. இது வந்து தனி கூப்பர் ஜோடிகள் சுரங்கம் பண்றது, ஜோசப்சன் எஃபெக்ட். அது ஓகே. ஆனா கரண்ட்டை ஒரு குறிப்பிட்ட கிரிட்டிக்கல் லெவலுக்கு மேல ஏத்துனதும் திடீர்னு டக்குன்னு ஒரு வோல்டேஜ் வந்துருச்சு.
சூப்பர் கண்டக்டர்ல வோல்டேஜா? அது எப்படி?
அதுதானே ஆச்சரியம். இதுக்கு என்ன அர்த்தம்? எக்ஸாக்ட்லி. அந்த திடீர் வோல்டேஜ் ஸ்பைக் தான் அவங்களோட யுரேகா மூமெண்ட். அது என்ன சொல்லுச்சுலா, அது வரைக்கும் அமைதியா ஒரு ஸ்டேட்ல இருந்த அந்த கோடிக்கணக்கான எலக்ட்ரான்கள் சேர்ந்த கூட்டு குவாண்டம் நிலை இருக்கு இல்லையா, அது வந்து ஒட்டுமொத்தமா ஒரு யூனிட்டா அந்த இன்சுலேட்டர் தடைய சுரங்கம் வழியா தாண்டி வேறொரு நிலைக்கு போயிடுச்சு. அந்த முழு சிஸ்டத்தோட வேவ் ஃபங்க்ஷன் தடைக்கு அந்தாண்டு இருக்கிற இன்னொரு நிலை. அதுங்களோட ரிலேட்டிவ் ஃபேஸ் மாறுறது தான் அந்த வோல்டேஜ் உருவாக்குது. இது தனித்தனி ஜோடி போறது மாதிரி இல்ல, இது ஒரு மேக்ரோஸ்கோபிக் ஜம்ப். அந்த பெரிய அமைப்பே ஒரு முழு யூனிட்டா குவாண்டம் விதிகளுக்கு கட்டுப்பட்டு சுரங்கம் செஞ்சிருக்குங்கிறதுக்கான நேரடி ஆதாரம் அது.
ஓகே, கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா ஒரு சின்ன சந்தேகம். இது நிஜமாவே குவாண்டம் சுரங்கம் தானு எப்படி உரப்படுத்துறது? நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சோண்டு மிச்சம் மீதி இருக்கிற அந்த வெப்ப ஆற்றலால, தெர்மல் எனர்ஜியால கூட அந்த சிஸ்டம் தடைய தாண்டி குதிச்சு போயிருக்கலாம் இல்லையா? அத தெர்மல் ஆக்டிவேஷன்னு சொல்லுவீங்கல்ல. இது குவாண்டம் மேஜிக் தானே எதை வச்சு இவ்ளோ அடிச்சு சொல்றாங்க?
இதுதான் இந்த ஆராய்ச்சியோட மையப்புள்ளி. நீங்க கேட்கறது ரொம்ப சரியான கேள்வி. இதுக்கு அவங்க கண்டுபிடிச்ச பதில் தான் நோபல் பரிசுக்கு தகுதியான விஷயம். நீங்க சொல்ற மாதிரி கொஞ்சம் சூடு இருந்தா அந்த கூட்டுநிலை தடையை தாண்டி தப்பிக்கிற ரேட் இருக்கு இல்லையா, அது டெம்பரேச்சரை சார்ந்திருக்கும். சூடு ஏற ஏற தப்பிக்கிற வேகமும் ஏறும். இது normal classical physics, thermal activation. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா டெம்பரேச்சரை இன்னும் குறைச்சாங்க. குறைச்சிக்கிட்டே போய் மிக மிக குறைவான நிலைக்கு கொண்டு போனாங்க, சில மில்லி கெல்வின் ரேஞ்சுக்கு. அப்படி போகும்போது ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு கீழே என்னாச்சுன்னா அந்த எஸ்கேப் ரேட் டெம்பரேச்சரை சார்ந்து இருக்கிறது முழுக்க நின்னு போச்சு.
நின்னு போச்சா? எப்படி?
ஆமா, டெம்பரேச்சர் அதுக்கு கீழே இன்னும் மாத்தினாலும் அந்த எஸ்கேப் ரேட் மாறவே இல்ல. ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூல நின்னுடுச்சு.
கிராஃப்ல பார்த்தா ஒரு தட்டையான கோடு, ஃபிளாட் லைன் மாதிரி ஆயிடுச்சு. இந்த டெம்பரேச்சர் இண்டிபெண்டன்ஸ் தான் இது ஒரு பியூர் குவாண்டம் நிகழ்வுங்கிறதுக்கான அசைக்க முடியாத ஆதாரம். ஏன்னா அந்த பயங்கர குளிர்ல தெர்மல் எனர்ஜியோட பங்கு சுத்தமா இல்ல. அப்போ அந்த சிஸ்டம் தடையை தாண்டுதுன்னா அதுக்கு ஒரே விளக்கம் குவாண்டம் டன்னலிங் தான். அந்த பில்லியன் கணக்கான கூப்பர் பேர்ஸ் அடங்கின ஒட்டுமொத்த குவாண்டம் அமைப்பு தடைய சுரங்கம் வழியா தாண்டறதை தவிர வேற எந்த விளக்கமும் கொடுக்க முடியாது. இதுதான் ஒரு பெரிய, நம்ம கண்ணுக்கு தெரியிற கையாளக்கூடிய பொருள், ஒரு மின்சுற்று குவாண்டம் விதிகளை அப்படியே ஃபாலோ பண்ணுதுங்கிறதுக்கு கிடைச்ச முதல் நேரடி கன்வின்சிங்கான சோதனை ஆதாரம்.
அடடா, நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு. இது எனக்கு ஷ்ரோடிங்கரோட பூனை கதையை ஞாபகப்படுத்துது.
ஆமாமா.
1935ல எர்வின் ஷ்ரோடிங்கர் சொன்னாரே, குவாண்டம் விதிகளை ஒரு பூனை மாதிரி பெரிய பொருளுக்கு அப்ளை பண்ணா என்ன ஆகும்னு காட்ட. ஒரே நேரத்துல உயிருள்ள உயிரற்ற பூனைன்னு ஒரு தாட் எக்ஸ்பெரிமெண்ட். குவாண்டம் தியரி எவ்ளோ விசித்திரமானதுன்னு சொல்றதுக்காக. அப்போ கிளார்க், டிவோரட், மார்டினஸ் ஒரு மாதிரி அந்த ஜாம்பி பூனையை கண்டுபிடிச்சிட்டாங்களா?
<laughs> அப்படி சொல்லிட முடியாது. அவங்க கண்டுபிடிச்சது ஜாம்பி பூனையே இல்ல. ஆனா அவங்க சோதனை என்ன சொல்லிச்சுன்னா, ஷ்ரோடிங்கர் நினைச்ச மாதிரி குவாண்டம் விதிகள் பெரிய பொருள்களுக்கு சுத்தமா பொருந்தாதுன்னு இல்ல. சரியான கண்டிஷன்ல, அதாவது மிக மிக குளிர், ரொம்ப ரொம்ப ஐசோலேஷன், ஒரு பெரிய அமைப்பும், இந்த கேஸ்ல ஒரு எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் குவாண்டம் விதிகளை வெளிப்படுத்த முடியும்னு ப்ரூவ் பண்ணாங்க. இது அடிப்படை இயற்பியல்ல ஒரு பெரிய திருப்புமுனை. குவாண்டம் உலகத்துக்கும் நம்ம பார்க்கிற கிளாசிக்கல் உலகத்துக்கும் நடுவுல இருக்கிற கோடு நாம நினைச்ச அளவுக்கு திக்கா தெளிவா இல்லைன்னு இது காட்டுச்சு.
ஓகே, இதோட தாக்கம் என்ன? இது வெறும் லேப்ல செய்யற ஒரு கியூரியஸான எக்ஸ்பெரிமெண்டா மட்டும் நின்னுடுச்சா, இல்ல இதுக்கு பெரிய இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கா?
இல்லவே இல்ல. இதுக்கு பின்னாடி வந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ரொம்ப அதிகம். குறிப்பா சொல்லணும்னா, இன்னைக்கு கூகுள், ஐபிஎம் மாதிரி பெரிய கம்பெனிங்க போட்டி போட்டுக்கிட்டு உருவாக்குற குவாண்டம் கம்ப்யூட்டர்களோட அடிப்படை யூனிட் இருக்கு இல்லையா, கியூபிட். அதுல ஒரு முக்கியமான வகை சூப்பர் கண்டக்டிங் கியூபிட்ஸ். அதுக்கு இந்த ஆராய்ச்சி தான் நேரடியான அடித்தளம்.
கியூபிட்டா? அது என்னன்னு கொஞ்சம் சிம்பிளா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. சாதாரண கம்ப்யூட்டர் பிட்டுங்கிறத யூஸ் பண்ணும். அது 0 அல்லது 1ங்கிற ரெண்டு ஸ்டேட்ல தான் இருக்க முடியும். ஆனா குவாண்டம் மெக்கானிக்ஸ்ல சூப்பர் பொசிஷன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதனால ஒரு கியூபிட் ஒரே நேரத்துல 0வாவும் இருக்கலாம், 1ஆவும் இருக்கலாம், இல்ல ரெண்டும் கலந்த ஒரு நிலையிலையும் இருக்க முடியும். இதனால குவாண்டம் கம்ப்யூட்டர்களால சில வகை கணக்குகளை சாதாரண கம்ப்யூட்டரை விட பல லட்சம் மடங்கு வேகமா தீர்க்க முடியும்னு நம்புறோம். கிளார்க், டெவோரெட், மார்டினஸோட சோதனை ஒரு மின்சுற்றையே இந்த மாதிரி குவாண்டம் நிலையில state 0, state 1, super position control பண்ண முடியும்னு முத முதலா காமிச்சது. அதுதான் குவாண்டம் கம்ப்யூட்டிங் கனவுக்கு உண்மையிலேயே உயிர் கொடுத்ததுன்னே சொல்லலாம்.
அப்படியா? வேற என்ன பயன்கள்?
அது மட்டும் இல்லாம இந்த ஜோசப்சன் இன்வென்ஷன்களை வச்சு SQUID, super conducting quantum interference டிவைசஸ்னு சில சென்சார்கள் செய்றாங்க. இது மிக மிக நுண்ணிய மேக்னெட்டிக் ஃபீல்டை கூட கண்டுபிடிக்க உதவும். ரொம்ப சென்சிட்டிவ். மூளை செயல்பாடுகளை ஆராயறதுல இருந்து பூமிக்கடியில மினரல்ஸ் இருக்கான்னு பார்க்குற வரைக்கும் பல இடங்கள்ல இது யூஸ் ஆகுது. நம்ம இந்தியாவோட தேசிய குவாண்டம் இயக்கம், நேஷனல் குவாண்டம் மிஷன் கூட இந்த மாதிரி குவாண்டம் கம்ப்யூட்டர், பாதுகாப்பான கம்யூனிகேஷன், சென்சார்கள்னு உள்நாட்டிலே உருவாக்க முயற்சி பண்றாங்க. அதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபண்டமெண்டல் ரீசர்ச் தான் ரொம்ப முக்கியம்.
ஓ, அப்போ இந்த குவாண்டம் சுரங்க விளைவு இந்த சூப்பர் கண்டக்டர் சர்க்கியூட்ல மட்டும் இல்லாம வேற எங்கெல்லாம் வேலை செய்யுது?
ஓ, நிறைய இடங்கள்ல. சில முக்கியமான உதாரணங்கள் சொல்றேன் கேளுங்க. சூரியன் எரியறதே இதனால தான். சூரியனோட கோர்ல ஹைட்ரஜன் அணுக்கள் ஒன்னோட ஒன்னு மோதி ஹீலியமா மாறணும், நியூக்ளியர் ஃபியூஷன். ஆனா அவங்களுக்கு நடுவுல இருக்கிற எலக்ட்ரோஸ்டாட்டிக் ரிப்பல்ஷன், அதாவது கூலும் பேரியர் ரொம்ப அதிகம். அந்த தடையை தாண்டி அவை இணையறதுக்கு இந்த சுரங்க விளைவு தான் உதவுது.
அட, சூரியன்லேவா?
ஆமா. அப்புறம் சில தனிமங்கள்ல இருந்து கதிர்வீச்சு வருது இல்லையா, அதுல ஆல்ஃபா டிகே நடக்கிறதுக்கும் காரணம் இந்த சுரங்க விளைவு தான். ஆல்ஃபா பார்ட்டிகல் நியூக்ளியஸை விட்டு சுரங்கம் செஞ்சு தப்பிச்சு வெளியேறுது. அப்புறம் STMனு ஒரு கருவி இருக்கு. இது ஒரு சர்ஃபேஸை அட்டாமிக் லெவல்ல இமேஜ் பண்ணும். இது வேலை செய்யறதே ஒரு மெல்லிய ஊசிக்கும் அந்த சர்ஃபேஸுக்கும் நடுவுல எலக்ட்ரான்கள் சுரங்கம் பண்ற கரண்ட்டை மெஷர் பண்றது மூலியமா தான்.
அப்போ டெக்னாலஜிலயும் யூஸ் ஆகுது.
நிச்சயமா. நம்ம டெய்லி யூஸ் பண்ற USB drive, SSDல இருக்கிற ஃபிளாஷ் மெமரி கூட டேட்டாவை ஸ்டோர் பண்ணவும் அழிக்கவும் இந்த குவாண்டம் சுரங்க விளைவைத்தான் நம்பி இருக்கு.
சரி சரி, நீங்க இந்த கூப்பர் ஜோடிகள் பத்தி சொன்னீங்க. அது எப்படி உருவாகுது, அது ஏன் அப்படி ஸ்பெஷலா நடந்துக்குதுன்னு கொஞ்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா? நீங்க சொன்ன மாதிரி ஃபெர்மியான் போசான் வேறுபாடு முக்கியம்னு புரியுது.
கண்டிப்பா. சுருக்கமா சொல்றேன். இதுக்கு பின்னாடி BCS தியரின்னு ஒரு ஃபேமஸான நோபல் பரிசு வாங்கின தியரி இருக்கு. பார்டீன், கூப்பர், ஷ்ரீஃபர் சொன்னது. அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு எலக்ட்ரான் ஒரு மெட்டல் கிறிஸ்டலுக்குள்ள வேகமா போகும்போது அது பாசிட்டிவ் அயானிக்களால் ஆன அந்த லாட்டிஸ லேசா தன்னோட பக்கம் இழுக்குது, ஒரு மாதிரி டிஸ்டார்ப் பண்ணுது. இந்த டிஸ்டார்ஷன் ஒரு அதிர்வு மாதிரி ஃபோனான் பரவி பக்கத்துல இருக்கிற இன்னொரு எலக்ட்ரானை அட்ராக்ட் பண்ணுது. இப்படி ரெண்டு எலக்ட்ரான்கள் நேரடியா இல்லாம மறைமுகமா ஒன்னா சேருது. இதுதான் கூப்பர் ஜோடி.
ஓ, ரெண்டு நெகட்டிவ் சார்ஜ் எப்படி சேருதுன்னு பார்த்தா இப்படி ஒரு மீடியேஷன் இருக்கு.
ஆமா. இப்போ எலக்ட்ரான்கள் தனியா இருக்கும்போது ஃபெர்மியான் வகையை சேர்ந்தது. ஃபெர்மியான்களோட ரூல் என்னன்னா, ஒரே குவாண்டம் நிலையில ரெண்டு ஃபெர்மியான் இருக்க முடியாது. Pauli exclusion principle. இதுதான் நம்ம பார்க்குற ரெசிஸ்டன்ஸ்க்கு ஒரு முக்கிய காரணம். ஆனா ரெண்டு ஃபெர்மியான் சேர்ந்த இந்த கூப்பர் ஜோடி மொத்தமா பார்த்தா ஒரு போசான் மாதிரி நடந்துக்குது. போசான்களுக்கு அந்த மாதிரி எந்த தடையும் இல்ல. 100, 1000, பில்லியன் கணக்கான போசான்கள் ஒரே குவாண்டம் நிலையில ஒன்னா குவிய முடியும். போஸ் ஐன்ஸ்டைன் கண்டென்சேட் மாதிரி.
இந்த பில்லியன் கணக்கான கூப்பர் ஜோடிகளெல்லாம் ஒரே நிலையில ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய கோஹரண்ட் வேவ் மாதிரி தடையே இல்லாம ஓடுறது தான் சூப்பர் கண்டக்டிவிட்டி. இங்க ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும்.
என்ன அது?
இப்போ ஒரு கிறிஸ்டலோட வடிவம் இல்ல நம்ம பார்த்த சாதாரண சூப்பர் கண்டக்டிவிட்டி மாதிரி விஷயங்கள், இதெல்லாம் சின்ன அளவுல மைக்ரோஸ்கோபிக்கா நடக்கிற குவாண்டம் விளைவுகளோட பெரிய அளவு வெளிப்பாடு தான். அதாவது சின்ன லெவல்ல குவாண்டம் ரூல்ஸ் வேலை செய்யுது, அதோட எஃபெக்டை நம்ம பெரிய அளவுல பார்க்கறோம். ஆனா கிளார்க், டெவோரெட், மார்டினிஸ் கண்டுபிடிச்சது அது இல்ல. இங்க அந்த மின் சுற்றுங்கிற பெரிய அமைப்பே, மேக்ரோஸ்கோபிக் சிஸ்டம், அதோட மொத்த கரண்ட், அதோட எனர்ஜி லெவல் மாதிரி பெரிய அளவிலான மாறிகளே, மேக்ரோஸ்கோபிக் வேரியபிள்ஸ் குவாண்டம் விதிகள் படி சுரங்கம் பண்றது, எனர்ஜி லெவல் குவாண்டம் ஆகிறது, செயல்படுது. இது வந்து quantum mechanics of a macroscopic variable. ஒரு முழு சிஸ்டமே குவாண்டம் பொருளா மாறுறது. இதுதான் பெரிய வித்தியாசம். இதுதான் நோபல் பரிசுக்கு காரணம்.
வாவ், அருமையா சொன்னீங்க. அப்போ இந்த மொத்த கலந்துரையாடலோட சாராம்சம் என்னன்னு ஒரே வரியில சுருக்கமா சொல்லணும்னா என்ன சொல்லலாம்? குவாண்டம் விதிகள் ஏதோ கண்ணுக்கு தெரியாத அணுக்களுக்கும் எலக்ட்ரான்களுக்கும் மட்டும் சொந்தம்னு நாம நினைக்க வேண்டாம். கிளார்க், டெவோரேட், மார்டினேஸ் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, நாம பார்க்கக்கூடிய கையாளக்கூடிய மின்சுற்றுகள் மாதிரி பெரிய அமைப்புகளும் கூட கரெக்டான சூழ்நிலையில, அதாவது பயங்கரமான குளிர், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத தனிமை, ஒரே ஒரு பெரிய குவாண்டம் பொருளா நடந்துக்க முடியும்னு கன்வின்சிங்கா சோதனை மூலமா நிரூபிச்சிருக்காங்க. அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் இதோட அடிநாதம். இந்த பரிசுக்கு பின்னாடி பல வருஷ உழைப்பு, விடாமுயற்சி இருக்கு. இது செஞ்சா உடனே என்ன யூஸ் வரும், என்ன அப்ளிகேஷன் வரும்னு தெரியாம பிரபஞ்சம் எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு தூய அறிவியல் ஆர்வம், கியூரியாசிட்டி, அதனால ஆரம்பிச்சது. சொல்லப்போனா ஆரம்பத்துல ஒரு பெரிய சர்க்கியூட்ல குவாண்டம் எஃபெக்டை தேடுறது நிறைய பேர் நம்பல, கொஞ்சம் சந்தேகப்பட்டாங்க, கேலி கூட பண்ணாங்க. ஆனா அவங்களோட மிக துல்லியமான, திரும்ப திரும்ப செஞ்சு காட்டப்பட்ட சோதனைகள் தான் கடைசியில எல்லாத்தையும் மாத்துச்சு. அடிப்படை ஆராய்ச்சி எவ்வளவு முக்கியம், அது எப்படி நாம எதிர்பார்க்காத வழிகள்ல புது தொழில்நுட்பங்களுக்கு கதவை திறக்குங்கிறதுக்கு இது ஒரு கிளாசிக் உதாரணம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. இறுதியா நீங்க எல்லாரும் யோசிக்கிறக்காக ஒரு கேள்வி. ஒரு மின் சுற்று, பில்லியன் கணக்கான எலக்ட்ரான்கள் கொண்ட ஒரு பெரிய அமைப்பு, ஒரே நேரத்துல பல ஆற்றல் நிலைகள்ல இருக்க முடியும்னா, சூப்பர் பொசிஷன்ல, நாம வேற எந்த பெரிய பொருளை இதே மாதிரி நல்லா குளிரூட்டி வெளி உலகத்துல இருந்து நல்லா தனிமைப்படுத்தினா அதுவும் இந்த மாதிரி குவாண்டம் விசித்திரங்களை காட்ட வாய்ப்பு இருக்கா? நாம வாழ்ற இந்த கிளாசிக்கல் உலகத்துக்கும் அந்த விசித்திரமான குவாண்டம் உலகத்துக்கும் நடுவுல இருக்க கோடு நாம நினைக்காத வேற எங்கெல்லாம் மெலிசா ஒரு மாதிரி பிளர்ராயிருக்கலாம்? யோசிச்சு பாருங்க. அடுத்த கலந்துரையாடல்ல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.